காலையில அஞ்சு மணிக்குள்ள குளிக்கிறவங்களுக்கு ப்ரோ விட்டமின் டி த்ரீ உடம்பு புரதச்சத்தை நல்ல சத்தை எடுத்துக்கலாம். தீர்வு மருத்துவம் என்பது தீர்வை சொல்வது. ஆரோக்கியம் தேவைப்படுறதுக்காக வந்திருக்காங்க. அதாவது சயாட்டிகான்னு சொல்றாங்களா, அதுக்காக வந்திருக்காங்க. முதல்ல சயாட்டிகான்றது என்ன அப்படின்னா, உன் உடம்புல இருக்கக்கூடிய முதல்ல எலும்பு பலம் இல்லாம போச்சு, முதுகெலும்பு பலம் இல்லாம போச்சு. அப்ப என்னன்னா அதுக்கு கால்சியம் சத்தை உன் உடம்பு கிரகிக்கிறதுக்கான தன்மை போயிடுச்சு. அதுக்கு தான் அடிக்கடி சொல்றோம், காலையில அஞ்சு மணிக்குள்ள குளிக்கிறவங்களுக்கு ப்ரோ விட்டமின் டி த்ரீ உடம்பு வாங்குவதற்கான தகுதியை உன் உடம்பு எடுத்துக்கணும். அப்ப காலையில வெள்ளன அஞ்சு மணிக்குள்ள குளிச்சேன்னா உனக்கு எலும்பு பலமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரதச்சத்தை நல்ல சத்தை எடுத்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ இருக்கா அப்படின்னா ஒரு கிராமாவது புரதம் எடுத்தா முதுகெலும்புக்கு ஆரோக்கியம் தேவைப்படாது. இதெல்லாம் பண்ணிக்கிட்டா தீர்வு. மருத்துவம் என்பது தீர்வை சொல்வது. அப்ப இதெல்லாம் செய்ய சொல்லிட்டு இப்ப எங்க மருத்துவத்துல முதுகுல இருக்கக்கூடிய பிரதான இடங்கள் எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருக்கோம். அது போக ஒரு சின்னதா நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு பயிற்சி அதுல வந்து மிதிச்சு விடுறது. அந்த நகனாப்பூர்ல இருக்கக்கூடிய மனிதகாந்தர்ல எடுத்து விட்டா இந்த சயாட்டிக்காக உங்களுக்கு நல்லாயிரும். இது யாரும் நீங்க நீங்க பயிற்சி செய்ய வேணாம், இதை செய்யக்கூடாது. மருத்துவர் மட்டும் தான் செய்யணும். முதுகெலும்பு தான் இருக்கும். அப்படி வச்சு இங்கனக்குள்ள இருக்கக்கூடிய சில வர்ம புள்ளிகளை இலக்கு முறை பண்ணி விடுறோம். ஏற்கனவே இவருக்கு அந்த நகனாப்பூட்ல இருந்து பண்ணி விட்டுட்டோம். அந்த மாதிரி இது மூலம் என்ன அப்படின்னா உங்களுக்கு இதுவும் குறையும். அதாவது சயாட்டிக்காவும் சரியாகும், அதோட பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு அதுவும் சரியாயிரும். சரியா? அதனால அந்த சயாட்டிகா வந்தால் நீங்கள் எங்கள் ஆசிரமத்திற்கு நீங்கள் வந்தால் முறையான தீர்வை நாங்கள் சொல்லுவோம். அதுபோக வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா ஒழுங்கான உணவு முறைகளையும் பழக்க வழக்கத்தையும் பண்ணுங்க. ஆரோக்கியமா இருக்கும், மகிழ்ச்சி.